4 AU 6420. TN 74 AU 6420.
Velu Nadar வழுக்கமறை தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். வண்டியை நிறுத்தி கொண்டு வந்து விடுங்க. வேலு நாடார் வழுக்கமர ஓட்டுநர் காமராஜ், உரிமையாளர் வினோத். வண்டியை கொண்டு வந்து பக்கத்தில் விட்டுடுங்க. ஒரு குட்டியான வண்டி கொண்டு வந்த குட்டியான ரோட்டுக்கு குறுக்கான இருக்கு, எடுத்து மாத்தி விடுங்க, மாத்தி விடுங்க.
நமது மாட்டு வண்டி போட்டிக்கு பரிசு அதிகமாக மீண்டும் 1000 ரூபாய் தந்த நமது சித்திரை பாண்டி நாடார் அண்ட் சன்ஸ் கோவூர் சென்னை அதன் சார்பாக நமது ஆபிரகாம் லிங்கம் மன்னருக்கும் வழுக்கு மர போட்டிக்கு 3001 அன்பளிப்பு வழங்கிய சித்திரை பாண்டி நாடார் கோவூர் சென்னை அவர்களுக்கு எங்கள் காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலு நாடார், வேலு நாடார் அந்த வண்டியை கொண்டு வந்து நிதானமா விட்டுருங்க.
வருடா வருடம் எங்களுக்கு வழுக்கு மர போட்டிக்கு பரிசுகள் தந்து கொண்டிருக்கும் சித்திரை பாண்டி நாடார்
வேலு நாடார் வண்டி எங்க கொண்டு வாங்க, ரன்னிங்ல விடாதீங்க.
அண்ட் சன்ஸ் கோவூர் சென்னை.
ஓட்டுநர் காமராஜ், உரிமையாளர் வினோத், வண்டியை கொண்டு வந்துங்க, லைன்ல விடுங்க, விடாதுங்க, ரன்னிங்ல விடாதுங்க.
பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். நம்ம பாதுகாப்போடு செயல்படுவோம். பாதுகாப்போடு மாட்டு வண்டி போட்டியினை நடத்துவோம். நமக்கு உறுதுணையாக இருந்து நமக்கு பல போட்டிக்கு உதவியாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
ரெண்டு பக்கம் ஒதுங்கி நில்லுங்க.
இந்த போட்டிக்கு ஆர்டர் வாங்கி தந்த சுரேஷ்ராஜன் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, அங்க இருந்து ஒரு வண்டி வருது.
விடாதுங்க, வண்டியை விடாதுங்க, வண்டியை விடாதுங்க.
அந்த புள்ளியில நிக்க நிக்க நிக்கட்டு நிக்க வச்சு போட்டு அந்த வண்டி வந்து கண்ணை வேற ரூட்ல கொண்டு வந்திருக்கலாம். கண்ணை
போயிரு போயிரு போயிரு. மாடை பிடிச்சிங்க, விட்டுறாங்க. உள்ள மாறு, உள்ள மாறு, மாறு. ஆளை மாறு சைடுல மாடு தகுந்த மாடு கலெக்ஷன் மாட்டேன்னு சொன்னா கேட்க மாட்டான்.
ரெண்டு சைடுல ஒதுங்கிருங்க, ரெண்டு சைடுல ஒதுங்கிருங்க. ஒதுங்கி நில்லு பாருங்க, ரெண்டு பக்கம் ஒதுங்கிடுங்க, ஒதுங்கிடுங்க.
கலெக்ஷன் மாடு சொன்னா கேட்க செய்யணும். அவனுக்கு ஏறி போவான்.
வண்டி வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு, ஒதுங்கிடுங்க, ரெண்டு பக்கம் ஒதுங்கிடுங்க.